Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Eleven. இது ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் மூவி. இந்த படத்தில் நவீன் சந்திரா ஹீரோ பண்ணியிருக்காரு. இந்த படத்தை அறிமுக இயக்குனர் லோகேஷ் அஜில்ஸ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி சென்னையில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்தடுத்து யாரோ ஒரு கொலைகாரன் ஒரே பேட்டர்னில் மர்டர் பண்ணிட்டு வரான். ஃபர்ஸ்ட் துப்பாக்கியில் சுட்டு திரும்பி ஊருக்கு ஒதுக்குப்புறமா அந்த பாடி எடுத்துட்டு போய் எரிச்சிடுறான். இந்த பேட்டர்ன்லேயே அடுத்தடுத்து மர்டர் நடந்துட்டு இருக்கு. இந்த கேஸை ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இன்வெஸ்டிகேஷன் பண்றாரு. அவர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கப்ப அவருக்கு எந்த க்ளூவும் கிடைக்கல, எந்த எவிடன்ஸும் கிடைக்கல. அவரே தலையை பிச்சிட்டு இருக்காரு. அப்பையும் அடுத்தடுத்து இந்த மர்டர் நடந்துகிட்டே இருக்கு. ஒரு சூழ்நிலையில அந்த போலீஸ் ஆஃபீஸர் ஆக்சிடென்ட் ஆகி கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறாரு. ஸோ இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ண சொல்லி ஹீரோவான இன்னொரு போலீஸ் ஆஃபீஸரான நவீன் சந்திரா கிட்ட இந்த கேஸை கொடுக்குறாங்க. அவரு இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் ஹீரோ இந்த கேஸை சால்வ் பண்ணாரா இல்லையாங்கிறதுக்கு ஆன்சர் சொல்ற படம் தான் Eleven. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை டெக்னிக்கல் டீம் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஒளிப்பதிவு, எடிட்டிங் இந்த ரெண்டு விஷயங்களும் படத்தோட ஃப்ளோக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு. இந்த படத்துக்கு மியூசிக் இமான் பண்ணியிருக்காரு. பேக்ரவுண்ட் மியூசிக் படத்தோட ஃப்ளோக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சு. பட் சாங்ஸு எனக்கு பெருசாக ஒர்க் அவுட் ஆன மாதிரி தெரியல. அடுத்தது அந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் ஹீரோவான நவீன் சந்திரா ஒரு டஃப்பான போலீஸ் ஆஃபீஸர். எப்போதும் முகத்தை ஒரு மாதிரி உருன்னு வச்சுட்டு இருக்க போலீஸ் ஆஃபீஸர். அதை அவர் நீட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அடுத்ததா ஆடுகளம் நரேன், ரித்விகான சப்போர்ட்டிங் ரோல்ஸ் பண்ணவங்க எல்லாம் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நவீன் சந்திரா கூட டிராவல் பண்ணுற கேரக்டரை திலீபன் பண்ணியிருந்தாரு. அவரோட பர்ஃபார்மன்ஸும் ஓகே தான். இவங்களை தவிர படத்தில் சில கேரக்டர்ஸ் பண்ணியிருந்தவங்க பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் செயற்கைத்தனமாக இருந்துச்சு. அதுவும் மெயினாக ஹீரோயின் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எனக்கு டோட்டலாக செட் ஆகவே இல்லை. அவங்க ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இதனாலே ஏன்னா ஓரளவு சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்க படத்தில் நடுவில் பர்ஃபார்மன்ஸ் பண்ண தெரியாமல் ஒரு ஆள் சுற்றிக்கிட்டே கிடக்கு அப்படிங்கிற மாரி எனக்கு ஒரு ஃபீலை கொடுத்துச்சு இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபில். ஏன்னா ஹீரோயினோட கேரக்டர் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் வீக்கான கேரக்டர் மாரி நமக்கு தோணும். பட் செகண்ட் ஹாஃபில் அந்த கேரக்டரை அழகாக டேரக்டர் உள்ளார கொண்டு வந்திருப்பாரு. பட் அந்த கேரக்டரை வேற யாராவது பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும்.
அடுத்ததா இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே நல்லாவே இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபோட ஸ்டார்டிங்கில் ஒரு ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் வரும், அது கொஞ்சம் சுமாராக இருக்க மாதிரி இருக்கும். பட் அதுக்கப்புறம் அடுத்தடுத்து என்ன அப்படிங்கிற மாரி சுவாரஸ்யமாக கொண்டு போயிருப்பாங்க. கிளைமேக்ஸில் இவங்க யார் கில்லர் அப்படிங்கிறத ரிவீல் பண்ண விஷயம் நல்லாவே இருந்துச்சு. என்னால் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. ஸோ அந்த விஷயம் நல்லா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் எங்கேயும் போர் அடிக்காமல் ஓரளவு சுவாரஸ்யமாகவே கொண்டு போனாங்க. பட் ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே செகண்ட் ஹாஃபோட கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே சுமாராக போயிடுச்சு. அதுக்கு காரணம் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இவங்க வளவலன்னு தேவையில்லாமல் நிறைய சீன்ஸை கொண்டு வந்திருந்தாங்க. அடுத்தடுத்து மர்டர் நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் வளவலன்னு காட்டிக்கிட்டே இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு ஹீரோ இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹீரோவுக்கு ஒரு இன்ட்ரோ, அவருக்கு ஒரு ஃபைட் சீனு, அதுக்கப்புறம் ஹீரோ பார்த்ததும் லவ் பண்ணுற ஹீரோயின்னு தேவையில்லாத நிறைய விஷயங்களை படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கொண்டு வந்திருந்தாங்க. இது ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் மூவி. இதில் டைரக்டாக ஸ்டோரிக்குள்ளே போய் அழகாக இன்வெஸ்டிகேஷன் மோடில் கொண்டு போயிருந்தாங்கன்னா இந்த படம் நல்லா இருந்திருக்கும். பட் தேவையில்லாத நிறைய சீன்ஸை ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கொண்டு வந்திருந்தாங்க. ரெண்டு ஃபைட் சீக்வன்ஸு, சாங்ஸுன்னு டோட்டலாக ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கிட்டத்தட்ட முக்கால்வாசி சீன்ஸை வளவலன்னு இழுத்து கொண்டு வந்து சொதப்பிட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே இந்த படத்தோட மிகப்பெரிய ட்ராபேக். நெக்ஸ்ட் இந்த படத்தில் சில லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருக்கு. இருந்தாலும் செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் பரபரப்பாக போனதுனால நமக்கு அது ஒன்றும் பெருசாக தெரியல. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் நல்லா வந்திருக்க வேண்டிய படம். செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே நல்லா சுவாரஸ்யமாக இருந்துச்சு. கிளைமேக்ஸில் இவங்க ரிவீல் பண்ண ட்விஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே எந்த அளவு பரபரப்பாக இருந்துச்சோ அதுக்கு ஆப்போசிட்டாக ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேயை வளவலன்னு தேவையில்லாத நிறைய சீன்ஸை கொண்டு வந்து உள்ளார வச்சு படத்தோட சுவாரஸ்யத்தை டோட்டலாக டைலூட் பண்ணிட்டாங்க. இந்த படம் கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் மூவிஸ்லாம் விரும்பி பார்க்குற ஆடியன்ஸுக்கு ஓரளவு பிடிக்க வாய்ப்பு இருக்குது. பட் அவங்க ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேயை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டா செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே நல்லாவே போகும். இந்த படத்தில் செக்ஷுவல் கண்டென்ட் எதுவும் இல்லை. பட் இந்த பணம் எரியிற மாதிரி சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் அங்கங்கே வரும். ஸோ இதில் மனசில் வச்சுக்கோங்க. என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க. இந்த படம் தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகுது. ஸோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.